லைட்டாக மேலே தூக்கணும்னா அந்த இதை பிடிச்சிடலாம், கங்குசை பிடிச்சிடலாம். இப்போ ரெண்டு மீனும் உள்ளே தான் கிடக்கு. உள்ளே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நம்ம அடுத்தது சம்பவம் அடிக்க போகிறோம். பார்த்துக்கிட்டே இருங்க வீடியோவை. கிலோ ரெண்டு கிலோ இருக்கும் மீன்.
வணக்க நட்புகளை, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ட்ரிபிள் Rrra fishing hunter. நான் உங்கள் ராஜன். நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கடியப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றுக்கு தான் நட்புகளை மீன் பிடிக்க வந்திருக்கோம். நம்ம நம்ம லூர் போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்கோம். லூருக்கு செம்பில் அடிக்க நல்லாவே வாய்ப்பு இருக்குது. மதியம் ஒரு பன்னிரெண்டு மணி போல் ஆச்சு. நம்ம என்ன லூர் போட்டு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இதுதான் நட்புகளே லுக்கானாவோட கைண்டு. இந்த லூர் வந்து நம்ம ஜேஆர் ஃபிஷிங் டேக்கல்ஸ் இரமன்துறையிலேருந்து தான் வாங்கினோம். நம்ம சஜின் ப்ரோகிட்ட வந்து இந்த லூரை போட்டு தான் நம்ம இன்றைக்கி செம்பிலி அடிக்க போகிறோம். செம்பிலிக்கு பெஸ்ட்டான லூரு, நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். லுக்கானாவோட கைண்டு நூற்றி பத்து.
வெயிட்டு வெயிட்டு வெயிட்டு
ஏய் தூக்கி தான் எடுக்கணும்.
வார வார பார்த்துட்டு ம் தள்ளி வாங்க வாரேன்.
நான் கட்டா
நின்னுங்க நின்னுங்க நின்னுங்க.
மண்டை கொஞ்சம் வச்சிருக்கா
போட்டு போட்டு போட்டு.
முண்டுக்கு எதுக்குல
வேண்டாமா? தூ இங்க தூக்க முடியாது, அங்க தள்ளி போகணும்.
முத எப்படி கிடக்கு பாரு, எப்படி கிடக்கு பாரு.
இங்க ரொம்ப கொஞ்சம்.
சின்ன லூர் தான் போட்டிருக்கேன், ஆனால் எப்படி கிடக்கு பாரு. ரெண்டு மூணு இடத்துல தான் அடிச்சிருக்கு.
தூக்கி எடுக்கட்டா எப்படி?
ரெண்டு இடத்துல பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரெண்டு எந்த செவலத்தை பிடிச்சிருக்கு.
எத்தனை மொத்தம் ஊக்கு?
மூணுக்கு மூணுக்கு
கொஞ்சம் கரைக்கு போ, தள்ளிப்போ,
தூக்கு தூக்கு ரமேசன், தூக்கி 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 தூக்கி.
லைட்டாக மேலே தூக்கணும்னா அந்த இதை பிடிச்சிடலாம், கங்குசை பிடிச்சிடலாம். இங்கே எடு.
தள்ளி போ, தள்ளி போங்க.
ஒன்று நீ அங்கே போ.
அங்க நான் நீல என்ன பிடிச்சி அப்படி தூக்கி லாத்து மெதுவா தா தா தூக்கி தூக்கி அப்படியே ஏறி.
அவ்வளோதான்.
கள்ளத்தாரம் என்னது ஓட்டோட பிடிச்சி தூக்கிலாம்.
போட்டோன்னு அடிச்சிட்டான் பார்த்தியா? அதான் ராஜன்.
எங்க ஏய் மீன் தப்ப வாய்ப்பே இல்லை.
டிபி ராஜன்
உக்கு மாசிக்கு ராடில் அடிச்சிருக்கோம். மூணு ஊக்கலாக்கா. அதான் தப்ப வச்சு அந்த லூர் அப்படிப்பட்ட லூரு. நட்புகளே சரியான சைஸ், ஒரு ஒன்றரை கிலோ சைஸ் இருக்கும். வேறு லெவலு. பக்காவை பிடிச்சி ஆத்தியாச்சு.
ராஜா
ஆ அவன் அடுத்தது செம்பிளியா. வெயிட்டு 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 போட்டு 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 தூக்கு தூக்கு. அவன் தான் அவன் தான் அவன் தான். கொஞ்சம் medium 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 tight medium tight. டேய் லைட்டு தான் துடுக்கு தான் கிடக்கு. அது நம்ம லூருக்கு ராசி அப்படி தட்டியை விட்டுச்சு.
கொஞ்சம் பார்த்துடு, பார்த்து அதுக்குள்ள கல்லுக்குள்ள விட்டுறாத, நீ உதற விடாத, அப்படியே தூக்கி லாக்கிறா.
உதர்
அப்படிதான்.
வெயிட்டு வெயிட்டு தரமான சம்பவங்கள்.
அதே ரைஸ் இல்லையா?
அடையா
ம் ரெண்டு
நட்புக்கிளே அப்போ ரெண்டாவது அடி ஊக்கு கையில் அடிச்சாங்க. நின்று ஒரு நிமிஷம் அவன் கிரிப்பர் கொண்டு வரட்டு. அதே சம்பவம் தான், அதே லூர் தான். மறுபடியும் நமக்கு ரெண்டு கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ இருக்கும் மீன் செம்புலி. எப்படி அடிச்சிருக்கான் பாருங்க, அடிச்சு தூக்கிட்டோம்ல.
இந்த இந்த இறங்கி விட்டு
ரெண்டாவது சம்பவம்.
போட்டு வேண்டியதுதானே?
காட்டு மீனை தூக்கி காட்டு, மீனை தூக்கி காட்டுனா தூக்கி உள்ள உள்ள தூக்கி போடா.
வீட்டு ஷாப்பிங் படிச்சு சூப்பர்.
ம் சரி நட்புகளே, அப்போ ரெண்டு மீனும் உள்ளே தான் கிடக்கு. உள்ளே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நம்ம அடுத்தது சம்பவம் அடிக்க போகிறோம், பார்த்துக்கிட்டே இருங்க வீடியோவை. அந்த ஊருக்கு பவர் அப்படி.
அதுக்கு பிறகு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தோம், மீன் ஒன்றுமே கிடைக்கல நண்பர்களே. இன்னொரு பெரிய மீன் பிடிக்கக்கூடிய வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். ஓகே நண்பர்களே, பாய்.